நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் குறும்பர், பனியர், காட்டுநாயக்கர் சமுதாய பழங்குடி மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இதில் குறும்பர் சமுதாய இளைஞர்கள் கல்வி மற்றும் விளையாட்டில் சாதித்து வருகின்றனர். அதிலும் கால்பந்து இவர்களுக்கு பிடித்தமான விளையாட்டாகவும் உள்ளது. பனியர் மற்றும் காட்டுநாயக்கர் சமுதாய மக்கள் வெளியாட்களிடம் பேசுவதற்கு தயக்கம் காட்டும் நிலையில்தான் இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். தங்களிடம் நன்றாக பரிச்சயமாகாத ஒருவரிடம் பேசுவது என்பது இந்த சமுதாய மக்களால் முடியாத ஒன்றாகும். அதிலும் பெண்கள் மற்றும் மாணவிகள் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் வெளியாட்களை பார்த்தாலே ஓடி ஒளிந்து கொள்ளும் சுபாவம் கொண்டவர்கள். இவ்வாறு கூச்ச சுபாவம் கொண்ட பனியர் மற்றும் காட்டுநாயக்கர் சமுதாய பழங்குடியின மாணவிகளை ஒன்றிணைத்து கால்பந்து பயிற்சி அளித்து வருவது வரவேற்பை பெற்றுள்ளது. பள்ளி செல்லாமல் இடைநின்ற பழங்குடியின மாணவர்களை தேடி பிடித்து பந்தலூர் அருகே அம்பலமூலா பகுதியில் ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் உண்டு உறைவிட பள்ளியில் சேர்த்து அவர்களை கல்வியில் சிறந்த மாணவர்களாக மாற்றி வருகின்றனர் பள்ளி நிர்வாகத்தினர். இதற்கிடையில் கால்பந்து விளையாட்டில் ஆர்வமுள்ள பழங்குடியின மாணவிகள் இருபது பேர் தேர்வு செய்யப்பட்டு தற்போது பிதர்காடு பகுதியைச் சேர்ந்த யுவ சைதன்யா கிளப் ஒருங்கிணைப்பாளர் கண்ணன் மற்றும் பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் பிஜு ஆகியோர் இணைந்து காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை தினசரி பயிற்சி அளித்து வருகின்றனர்.
நம்ம ஸ்கூல் க கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் பள்ளி செல்லா இடைநின்ற மாணவர்களுக்காக ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியின் கீழே தொடங்கப்பட்ட ஸ்கூலு. அதாவது நம்ம பகுதியில் வந்துட்டு ட்ரைபிள் பழங்குடியின சமுதாயம் வந்துட்டு அதிக அளவில் கல்வியை தொடர முடியாமல் இடைநிற்றலை வந்துட்டு கவர்மெண்ட்டு கண்காணித்து அதுக்காக வந்துட்டு அவங்களே ஃபண்டு ஒதுக்கி அவங்களுக்கு ஃபுட்டு, தங்குற வ இடம் வசதி, ஹாஸ்டல் வசதி, மூணு நேரம் சத்தான உணவுலேருந்து அத்தனை வசதிகளையுமே கொடுத்து, அதாவது அவங்க யூஸ் பண்ணுற சோப்பு சீப்புலேருந்து அவ்வளவுமே வந்துட்டு கவர்மெண்ட் தான் கொடுத்து கொடுக்குறாங்க. எவ்வளவும் ப்ரொவைட் பண்ணி நம்ம இந்த குழந்தைங்கள வந்துட்டு எப்படியாவது கல்வியை தொடர வைக்கணும் அப்படின்ற ஒரு முழு முயற்சியில் வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு இந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உண்டு உறைவிட பள்ளியை வந்துட்டு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு வெறும் கல்வியை கொடுக்கறனால அவங்கள வந்துட்டு ஒரு மோட்டிவேட் பண்ணி இங்கே வைக்க முடியறதில்லை எங்களால். அப்போ நாங்கள் அதுக்காக வந்துட்டு கையெடுத்த ஒரு யுக்தி தான் வந்துட்டு இவங்கள ஸ்போர்ட்ஸ் மூலமாக எஜுகேஷனில் கொடுக்கறனால ரெண்டுமே வந்துட்டு அவங்களுக்கு டெவலப் ஆகுது.
அதிகாலை நேரத்தில் இந்த பகுதிகளில் எழுவது என்பது எளிதான காரியமாக இல்லாத போதும் காலை ஐந்து மணிக்கு மாணவிகள் எழுந்து தங்கள் காலை கடன்களை முடித்து ஐந்து நாற்பத்தைந்து மணிக்கு மைதானத்தில் பந்துகளுடன் வந்து பயிற்சிக்கு தயார் நிலையில் நிற்பது அவர்களின் விளையாட்டு ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளது. காலை ஆறு மணி முதல் பள்ளி தலைமை ஆசிரியர் செண்பகம் முன்னிலையில் பனிப்பொழிவுக்கிடையே மாணவிகளுக்கு கால்பந்து விளையாட்டின் முறைகள் குறித்து விளக்கமாக பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதுடன் சிறு உடற்பயிற்சிகளும் கற்றுத்தரப்படுகிறது.
இவர்கள் போக இருபது மாணவர்களுக்கும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. காலணி மற்றும் உடைகள் இல்லாவிட்டாலும் தங்களால் சாதிக்க முடியும் என்ற எண்ணத்துடன் பழங்குடியின மாணவிகள் கால்பந்து விளையாட்டில் சாதனையாளர்களாக மாறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருப்பது அனைவர் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. அரசு துறை அதிகாரிகள் மற்றும் அனைவராலும் கண்டுகொள்ளாமல் விடப்படும் இதுபோன்ற பழங்குடியினர் மாணவிகளை தேடி பிடித்து கல்வி போதித்து வருவதுடன் விளையாட்டு பயிற்சியும் அளித்து வருவது மாணவிகள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாகவும் அமைந்துள்ளது. காலையில் தனது இரண்டு குழந்தைகளுடன் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் தனது சொந்த செலவில் ஆட்டோவில் பயணித்து மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து வரும் கண்ணன் என்பவரும் பாராட்டுக்குரியவராக உள்ளார்.
சுற்று வட்டார பகுதியில் உள்ள பழங்குடியின விளையாட்டு வீரர்களையும் வீராங்கனைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். படிக்காமல் பாதியில் விட்டு போன குழந்தைகளை நம்ம அம்பலமூலா ஸ்கூல் என்எஸ்சிபி ஸ்கூலில் கொண்டு சேர்த்து அவங்களுக்கு இந்த ஃபுட்பாலை நம்ம கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இதில் பழங்குடியின பெண்மணிகள் அவங்க இப்போது நல்ல முறையில் விளையாண்டு பயிற்சி பெற்று விளையாண்டு கொண்டு இருக்கிறார்கள். பந்தலூர் கூடலூர் தாலுக்காவிலிருந்து டெல்லி வரை நம்ம ட்ரைபல் பசங்க ஃபுட்பால் விளையாடுறதுக்காக போயிருக்காங்க. இதில் ரொம்ப ஆர்வம் காட்டி ஃபுட்பாலில் ஆர்வம் காட்டி இந்த மேட்சுக்காக வந்துட்டு இருக்காங்க. அதுவே பெரிய விஷயமா இருக்குது. நம்மளை பொறுத்து இந்த ட்ரைபல்ஸ் நம்ம பழங்குடியின மக்களை பொறுத்து அவங்களுக்கான ஜெர்சி, ஷார்ட்ஸு அண்ட் பூட்டு, அதோட கிட்டு கம்ப்ளீட்டாக போல் கூட இல்லாத ஒரு சூழ்நிலை. இது நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு போலும் கிட்டும் வாங்கி அப்படியே செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ கூட நம்ம ட்ரைபல்ஸ் நம்ம பசங்க கொஞ்சம் பேருக்கு பூட்டு எப்படின்னா அவங்கள கேம்ப் எடுக்கணுன்னா நம்ம கேர்ள்ஸுங்களுக்கு எடுத்த பிறகு அவங்களோட பூட்டை அவங்களுக்கு மாற்றி கொடுத்து அவங்களுக்கு கேம்பு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. பின்ன எக்யூப்மெண்ட்ஸு, இந்த கேம்புக்கான எக்யூப்மெண்ட்ஸு கம்மியாக இருக்குது. இதெல்லாம் நமக்கு யாராவது சப்போர்ட் பண்ணி கொடுத்தா இந்த ஏரியாவில் உள்ள மக்களை நம்ம முன்னாடி மீண்டும் கொண்டு வரலாம். அவங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும்.
எனவே இது போன்ற மாணவிகளை தேடி பிடித்து முறையாக பயிற்சி கொடுத்து வந்தால் கண்டிப்பாக பழங்குடியின மாணவிகள் மத்தியில் சிறந்த கால்பந்து அணி உருவாக்க இயலும் என்பதற்கு இதுவே சான்றாக உள்ளது. மேலும் இவர்கள் விளையாட பயன்படுத்தும் காலணிகள், ஜெர்சி உடைகளையும் கொடுத்தால் இவர்களின் கால்பந்து திறமையால் தமிழகத்திற்கு பெருமை கிடைக்கும் என்பதை மறுக்க முடியாது.